Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீர்க்கங்காய் வச்சு நல்ல ஹெல்த்தியான டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக பீர்க்கங்காய் கழுவி தோல் உரித்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறமா ஒரு பேன் காய வச்சுட்டு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நார்மலாக எப்படி கடுகு தாளிப்போமோ அதே மாதிரி கடுகு தாளிச்சிக்கலாம். நான் இப்போ எக்ஸ்ட்ராவாக கடலை பருப்பு எதுவுமே போடல. நார்மலாக நம்ம இப்போ கிரேவி மாதிரி பண்ண போகிறோம், அதுக்காக தான் நான் எதுவும் போடல. இப்போது ஒரு டூ ஆனியன்ஸை மீடியம் சைஸில் கட் பண்ணி இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டால் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ரொம்ப கிளாஸி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஒரு கப் ஆஃப் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கப்பை அப்படியே தட்டிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், டொமேட்டோ நல்லா வதங்கிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு சால்ட் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ சால்ட் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது வீட்டிலே அரைச்சது தான். நீங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லை தனியாகவே மிளகாத்தூள் மல்லித்தூள் அந்த மாதிரி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவாங்க. பீர்க்கங்காயில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அது விஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, அப்புறம் டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை அது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு இப்போ நல்லா அந்த மசாலாலாம் கோட் பண்ணுற மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் பீர்க்கங்காய்க்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதுக்காக தான். உங்களுக்கு அது வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை லிட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். ஸ்லோவில் வச்சு நல்லா வேக வைங்க, அடி பிடிக்காத மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க அடிக்கடி ஓப்பன் பண்ணி. அனீமியா இருக்கவங்க பீர்க்கங்காய் நிறைய சாப்பிட்லாம். அது வந்து ரெட் பிளட் செல்ஸ் கவுண்டை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து பீர்க்கங்காய் நிறைய சாப்பிட்லாம். இது வந்து பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளாஸி ஆயிடுச்சு. அந்த க்ரீன் கலர்லாம் போயிட்டு பீர்க்கங்காய் நல்லா வெந்துச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே. உப்பு இல்லைன்னா செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காயில் நிறைய ஃபைபர்ஸ் இருக்குது, வாட்டர் கண்டென்ட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, கேலரிஸ் லோவாக தான் இருக்குது. ஸோ நம்மளை ஃபுல்லாக வச்சுக்க அது நல்லா ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க, நம்ம பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலை போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ட்ரையாக வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறத நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்ம இனி சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியது தான். லஞ்சுக்கு ஒரு நல்ல காம்பினேஷனுங்க. இதை சூடாக வச்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் கிடைக்கும். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.